Yes please. கேஷுவலாக டிஸ்கஸ் பண்ணுறது அப்படின்னாலும் தாராளமாக பேசலாம். ஏன்னா லைவ் கிளாஸில் வந்து வராத நபர்களுக்கு வந்து அது பயன்படும்.
சார், நான் சொல்லியிருந்தேன் சார், என்னோட அந்த இஷ்யூஸ்க்கு வந்து சார், எனக்கு ஒரு வருஷம் ஆனுச்சு சார் நான் பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு. இன்ன வரைக்கும் நான் பழைய வெயிட்ல வரல சார்.
ஃப்ளவர் ரெமடி போட்டிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 7 டேஸ்லையோ, அடுத்த 15 நாள்லையோ, ஒரு வாரத்துலையோ, 2 வாரத்துலையோ, 21 டேஸ்லையோ, 48 டேஸ்லையோ, மேக்ஸிமம் ஒரு 3 மந்த்தில் வந்து ஃபுல்லாக வந்து மாறி இருக்கும்.
அதுதான் சார்.
மேக்ஸிமம். பட் மினிமம் வந்து ஒரே வாரத்தில் கூட நடந்திருக்கலாம்.
அதுதான் சார். அதான் சார், அதான் சார். இப்ப யோசிச்சு பார்த்தா எல்லாமே வந்து எல்லாம் படிப்பினை தான் சார். இந்த வகுப்புல இதெல்லாம் படிப்போம்னு எனக்கு ஒரு ஐடியா கூட இல்லை சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
ம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை sir.
Okay, thank you, thank you madam, thank you. Yes, okay. வேற யாராவது பேசணும், கேள்வி கேட்கணும், சந்தேகம் அப்படின்னா தாராளமாக வந்து கேட்கலாம், பேசலாம். I will wait for another 1 minute. நீங்கள் பேசுனீங்கன்னா definitely I will wait for 5 to 10 minutes. இப்படி யாரும் வந்து ஒரு 1 மினிட்டுக்குள்ளே வந்து யாரும் எதுவும் வந்து பேசல, கேட்கல அப்படின்னு சொன்னால் இந்த செஷன் அப்படிங்கிறது இதோட வந்து நம்ம முடிச்சுக்கலாம். அதே போல் நமக்கு நாளைய தினம் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து நம்ம மலம் ஜலம் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தவங்களுக்கு வந்து சரியான தன்மையில் வந்து மலமோ ஜலமோ வந்து வெளியேறிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு மனிதன் வந்து பொதுவாக வந்து ஆரோக்கியமாக வந்து இருப்பாங்க, உடல் சார்ந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல. அந்த வகையில் நம்ம இன்றைய தினம் வந்து மலம் அப்படிங்கிற ரீதியை வந்து பார்த்துருக்கோம். நாளைய தினம் வந்து நமக்கு ஜலம் என்று சொல்லக்கூடிய சிறுநீர் சார்ந்த வந்து இப்போ மலம் சார்ந்து எப்படி பார்த்தோமோ அதே போல ஒருவருக்கு வந்து சிறுநீர் வெளியேறக்கூடிய தன்மைகளை பொறுத்த வந்து உடல் சார்ந்து மலம் சார்ந்தும் எந்த மாதிரியான பாதிப்புல இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப டீட்டெயிலிங்காக நாளைய வகுப்புல வந்து பார்ப்போம். உங்களுக்கு அனைவருக்குமான ஒரு நிமிடம் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்பவர்கள் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல இப்போ லைவ்ல இருக்கக்கூடிய நபர்கள்ல எக்ஸப்ட் சுஜாதா மேம் தவிர மீதி எல்லாருமே வந்து வரக்கூடிய ஜூலை மாதம் நடைபெறக்கூடிய திதி கரணம் யோகம் அப்படிங்கிற வகுப்புல வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள். ஸோ இப்போ நீங்கள் ப்ராக்டிசஸ் கிளாஸில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமான தன்மைகளை ஒவ்வொரு கிளாஸ்லையும் நீங்கள் அனுபவிக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு வந்து ஒவ்வொருத்தரை பற்றியும் நீங்கள் யார், உங்களை சுற்றி ஏன் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது, உங்களுக்கு நல்லது கெட்டது என்ன, என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி ரொம்ப டீட்டெயிலிங்காக நம்ம அந்த ஃபார்மாலிட்டிக்கு அந்த பெயருக்காக வேண்டிதான் நம்ம அந்த ஜோதிடமோ அல்லது திதி கரணம் யோகம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். மற்றபடி முழுக்க முழுக்க அது உங்கள் ஒவ்வொருவருக்கான தனிப்பட்ட ஒரு வகுப்பு அப்படிங்கிற மாதிரியும் வாழ்வில் சார்ந்த விஷயங்களையும் நம்ம ஒரு ஃபார்முலாவை பயன்படுத்தி மிக எளிமையாக வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி வந்திருக்கும். அதனால மேலும் பல ஆச்சரியங்கள் அப்படிங்கிறது நமக்கு அந்த திதி கரணம் யோகம் வகுப்புல வரக்கூடிய ஜூலை மாதங்கள்ல இருந்து இருக்கும். அதனால ஆச்சரியத்தை வந்து நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னா எஸ் சொல்லுங்க மேம்.
சார் நான் ஏன் சாரி, நான் ஏன் இது பண்ணலன்னா, ஜோசியம் வேண்டாம், எதுக்கு நம்ம கத்துக்கணுங்கிற அந்த ஒரு வேண்டாம் வேண்டான்னு அது உள்ள ஏதோ சொல்லிட்டே இருக்கு. அதனாலதான் நான் வந்து ஜாயின் பண்ணல. அதை தவிர்த்து வேற எதுவும் இல்லை சார். அதுதான்.
அப்படியே thank you, thank you madam.
ம்.
உணர்வு எதனால சொல்லுது மேடம் கத்துக்க வேண்டாம்னு சொல்லி?
தெரியல, ஐயோ வேண்டாம், நம்ம வந்து ஜாதகம் இதெல்லாம் பார்க்க கூடாது, நம்ம வந்து லைஃப் எப்படி போதோ அப்படியே இருக்கணும் அப்படிங்கிற தாட்டு. ஜாதகம் பார்க்கணுங்கிறது எனக்கு பயம், மேபி பயம் கூட இருக்கலாம். ஏதாவது கெட்டது பத்தி சொல்லிடுவாங்களோ, அது நமக்கு தெரிஞ்சிருமோங்கிற அந்த பயம் கூட இருக்கலாம்.
ம். சரி, இப்போ நீங்க குறிப்பிட்ட ஒரு கேட்டகரியில நீங்க எதாவது வந்து மேட்ச் ஆகுறீங்களா? யார் வந்து இந்த கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுல?
ஜோதிடத்தை
பாருங்க, பொறுமையா ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணுங்க. இல்ல உங்க மனசுக்குள்ளே கூட நீங்க வாசிச்சுக்கலாம்.
இருக்கேன் நானு.
அப்படி இருக்கீங்கன்னா இந்த கிளாஸுக்கு வந்து நீங்க எலிஜிபிள் அப்படிங்கிறது தான். Okay, no problem. நீங்க மேபி வந்து நீங்க லைவ்ல அந்த நேரத்துக்கு ஜாயின் பண்ண முடியலனாலும் ஃபியூச்சர்ல ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ஆனா அந்த ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தகுதி மட்டும் இந்த கிளாஸுக்கு மட்டும் நான் கட் பண்ணியிருக்கேன்.
ம்.
இந்த திதி கணம் யோக வகுப்புக்கு மட்டும்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, யாருக்கு கொடுப்பனை இருந்து யாருக்கு வரணும் அது தெரிஞ்சுக்கணும்னு இருக்கோ அவங்க மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிறதுனால தான்.
ம்.
இந்த முன்னாடி கிளாஸ்ல இந்த பத்தி வகுப்புகளோட பத்தி நம்ம கிளாஸ்ல சொல்லியிருக்கும்போது சொல்லியிருந்தேன்.
ஓகே.
அந்த லைவ் மொமெண்ட்டுக்கும் லைவ்ல வரலனாலும் பரவாயில்ல, அந்த கிளாஸுக்கு ஜாயின் பண்ணிட்டா போதும், அவங்க ரெக்கார்டிங் கூட பின்னாடி கவனிச்சுக்கலாம்.
ம்.
ஆனா திரும்ப வந்து இடையில வந்து யாராவது ஒரு சிலர் வந்து, சார் நான் இடையில வந்து நான் இப்போ திரும்ப எனக்கு ஜாயின் பண்றேன்னு நினைக்கிறேன் சார், இல்லை வந்து மக்கள் ஃபீட்பேக் கொடுத்துருக்கேன், நான் கேட்டிருந்தேன், யூடியூப்ல பார்த்தேன், இங்கே பார்த்தேன், அங்கே பார்த்தேன், இல்லை ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க, ரெக்கார்டிங் ஏதாவது கிடைக்குமா சார், பே பண்ணுறேன் சார், ரெக்கார்டிங் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஆக்சஸும் வந்து இந்த வகுப்புக்கு மட்டும் கிடையாது.
ஆமா.
யாரெல்லாம் வந்து அந்த முதல் வகுப்புக்கு முன்னாடியே வந்து வகுப்புல ஜாயின் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கிளாஸ். ஃபியூச்சர்ல வந்து அவங்களுக்கு இடையில வந்து ரெக்கார்டிங் கொடுக்குறதோ இல்லை இடையில வந்து கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் அட்மிஷன்ஸ் அப்படிங்கிறது கிடையாதுன்னு சொல்லியிருப்பேன். அதனால இந்த ஒரு வகுப்புக்கு மட்டும் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்கேன். அதனால நீங்க இறுதியான முடிவு அப்படிங்கிறது நீங்க வரக்கூடிய 9 அல்லது 8ஆம் தேதிக்குள்ள மட்டும் நீங்க டிசைட் பண்ணி முடிவு எடுத்துக்கலாம்.
எடுத்துடலாம். Okay sir. Okay.
அதை நம்ம கிளாஸஸ் வந்து என்னன்னா, அந்த ஜோதிடம்ங்கிற ஒரு கான்செப்ட், அந்த ஒரு ஃபார்முலாவை பயன்படுத்துவோம். அதனால ஜோதிடம்ங்கிற ஒரு வகுப்பை வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்.
மற்றபடி இது வாழ்வியல் சார்ந்த விஷயம்.
ஸோ அது இன் டீட்டெயில்லாம் படிக்க மாட்டோம். அதாவது நம்ம ஜாதகத்தை வச்சு கம்பேர் பண்ணி அந்த மாதிரி பார்ப்போமா இல்லை எப்படி அது?
அதாவது நம்ம சொல்லக்கூடிய பேட்டர்ன் வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு அவங்கவுங்களே தெரிஞ்சுக்கலாம். அதுல என்ன தெரிய வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் ஏன் இப்படி இருக்கோம், நம்மளை சுத்தி இதெல்லாம் வந்து ஏன் நடக்குது, அப்ப நமக்கு எது நல்லது எது கெட்டது, நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது.
ம். ம்.
அப்ப நம்ம கெட்டது நடக்கிறது நிறைய விஷயம் இருக்கலாம்.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல பிரைமரியான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒண்ணு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சுட்டு இருப்போம்.
ம்.
இல்லையா? இப்போ வந்து நமக்கு ஒரு பணம் வந்து ஒரு 1 லேக் வேணும்னு வைங்களேன்.
ம். ம்.
ஒண்ணு நம்ம அதுக்காக வந்து கஷ்டப்படணும்.
ஆமா.
ஒண்ணு அதுக்காக நம்ம கஷ்டப்படணும். இல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட கேட்கணும். இல்ல வந்து ஒரு லோன் வாங்கணும். இல்ல வந்து நம்ம ஒரு ஒர்க் போகணும். இல்ல வந்து ஏதாவது பிசினஸ் பண்ணணும். இது அல்லது அட்லீஸ்ட் ஒரு லாட்டரி டிக்கெட்டாவது ஒரு ரூ. 10 குடுத்து வாங்கணும். அந்த 1 லேக் நமக்கு கிடைக்கிறது. கரெக்ட்டா?
Correct sir.
இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் சைட்ல. இதே நெகட்டிவ் சைட்ல யோசிச்சோம் அப்படின்னு சொன்னா, யார்கிட்டயாவது வந்து நம்ம திருடணும், எங்கேயாவது ஒண்ணு ஆட்டைய போடணும், இல்ல எங்கேயாவது வந்து நமக்கு அபரிமிதமா கிடைச்சிராதா அப்படிங்கிற மாரி இதெல்லாம் வந்து நெகட்டிவ் சைட்ல.
கடன் கேட்கணும். ம்.
எனவே அந்த 1 லேக் நமக்கு வேணும்னா, நம்ம ஏதோ ஒரு விஷயத்த வந்து நம்ம செய்யணும்.
ம்.
இந்த பாசிட்டிவ், நெகட்டிவ் அப்படிங்கிறது செகண்டரி. அப்போ இப்ப இந்த 1 லேக் நமக்கு வேணும்னா, ஏதோ ஒரு விஷயம் நம்ம செய்யணும். செஞ்சா அந்த 1 லேக் கிடைக்கும். அப்ப அந்த 1 லேக் நமக்கு கிடைக்கலன்னா என்ன அர்த்தம்? நாம செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யவில்லை அப்படிங்கிறது முக்கியம். கரெக்ட்டா?
கரெக்ட்டு.
சரி. இது ஒரு கேட்டகரி. இன்னொன்னு, நம்ம செய்யக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
ம். ம்.
ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? அதை செஞ்சுட்டு இருப்போம். இப்போ அந்த 1 லேக் அப்படிங்கிறத பாசிட்டிவ் சைட்ல பார்த்தோம்னா, நம்ம கடன் வாங்கலாம், வேலைக்கு போகலாம், பிசினஸ் பண்ணலாம், நம்ம நிறைய கேட்டகரி சொல்றோம். இதில் நம்ம வேலைக்கு போகிறோம்னா, அந்த 1 லேக் ஒர்த்துக்கான சம்பளத்துக்கு போவோம். அந்த 1 லேக் வந்து கொடுப்பாங்க. பிசினஸ்ங்கிறது கொஞ்சம் ரிஸ்கி தான். அதுல 1 லேக்கும் வரலாம், 5 லேக்ஸும் வரலாம், அது லாஸும் வந்து ஆகலாம். இன்னொன்று வந்து நம்ம கடன் வாங்குறது. அங்க லாஸும் இருக்காது, ப்ராஃபிட்டும் இருக்காது. வாங்கக்கூடிய கடனுக்கு வந்து நம்ம வட்டி கட்ட வேண்டி வந்து வரும். ஆனா எப்படி பார்த்தாலும் இந்த செய்யக்கூடிய விஷயங்கள்ல கூட நமக்கு 3 கேட்டகரியில ஏதோ ஒரு வகையில வந்து நமக்கு வந்து அமௌண்ட்டுங்கிறது கிடைச்சிடும். ஆனா இதுல எது வந்து கொஞ்சம் ரிஸ்கியான விஷயம்னு கேட்டீங்கன்னா, கடன் வாங்கக்கூடியது. எப்படி பார்த்தாலும் கண்டிப்பா நம்ம வந்து அடைச்சே தான் வந்து தீரணும். அங்க அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து இருக்கும். பட் இதுல பிசினஸ் பொறுத்தவரை வந்தோம்னா டபுள் ரிஸ்க். ஒன்று வந்தா ப்ராஃபிட் வரும், இல்லை லாஸ் வரும். ப்ராஃபிட் வந்துருச்சுன்னா நம்ம யாருக்கும் எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்ல வேண்டியதில்லை. இதே வேலைக்கு போனோம் அப்படின்னா நம்ம டெடிக்கேட்டா வேலை செய்யணும், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், அதுக்கேற்ற நம்ம சம்பளம் கிடைக்கும். இதுல கடன் வாங்கக்கூடிய கேட்டகரி அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்கியான சமாச்சாரம். அப்ப நம்ம செய்ய வேண்டிய இடங்கள்ல கூட எந்த விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது எதுன்னா அந்த கடன் வாங்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. ஆனா நம்ம செகண்ட் என்ன சொல்லியிருந்தோம்? செய்யற விஷயங்களை நம்ம செய்யாம இருக்கிறது, செய்யக்கூடாத விஷயங்களை செய்து கொண்டிருப்பது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப இந்த இடத்துல நம்ம 1 லேக் வேணும் அப்படிங்கிறதுக்காக கடனை வாங்கக்கூடாது அப்படிங்கிறது. அதனால 1 லேக் வருதுன்னு தெரிஞ்சாலும் நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிறது. ஆனா திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? ஒரு கடனுக்கு இன்னொரு கடன் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அது அதுக்கு அது அதுன்னு சொல்லி, அல்லது 1 லேக் வாங்க வேண்டிய இடத்துல வந்து 5 லேக்ஸ் வாங்குறது அப்படிங்கிற மாதிரி கடனை வந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன விஷயங்கள் நம்ம செய்யக்கூடாதோ அதே விஷயங்களை நம்ம செய்து கொண்டிருப்போம். இப்ப இந்த 2 விஷயங்கள் தான் பொதுவாக ஒரு மனிதர்களுக்கு பிரச்சனை வருவதற்கு காரணம். இப்போ செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாமல் இருப்பதும், செய்யக்கூடாத விஷயங்களை நாம செய்து கொண்டு இருப்பதும், இந்த 2 விஷயங்கள் தான் பொதுவாக எந்த ஒரு மனிதர்களுக்கும் அடிப்படையாக பிரச்சனை வருவதற்கு காரணம். கரெக்டு தானே? இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா?
இல்ல சார், கரெக்ட் தான்.
கரெக்ட். அப்போ என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, டு don't, என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நமக்கு எது நல்லது கொடுக்குது, எது கெட்டது கொடுக்குது. அப்ப நல்லது கொடுக்குறது நம்ம என்ன பண்ணிக்கணும், இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கணும். கெட்டது கொடுக்கக்கூடிய பக்கம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த பக்கம் நம்ம போகக்கூடாது. அப்ப நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற கிளாரிட்டி வந்து நமக்கு அந்த வகுப்புல வரும்போது நமக்கு வந்து புரியும். அப்ப நம்ம நினைச்சிட்டு இருப்போம் எல்லாரும் வந்து, சார் நம்ம வந்து இப்ப இந்த ஒரு ரிலிஜன் ரீதியா இருந்தாலும் சரி, கம்யூனிட்டி இந்த மாதிரி மதம் சார்ந்து இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயம் நான் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கேன் சார். இப்போ ஒரு பெருமாள் கோயிலுக்கு போறோம் சார், சிவன் கோயிலுக்கு போறோம், முருகர் டெம்பிளுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அப்ப அது எனர்ஜி ரீதியா நாங்க வந்து ஒரு ஆன்மீக ரீதியா பார்த்தாலும் யார் எங்க எதுக்காக போகணும், எங்க போனா எது ரிவர்சிபிளா நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நமக்கு இதுல இருக்கும். நம்ம பெரும்பாலும் நிறைய இடங்களை கேள்விப்பட்டிருப்போம். சார் கோயிலுக்கு போகக்கூடிய நேரத்துல வந்து குடும்பத்தோட இறந்துட்டாங்க, ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி எல்லாம். அப்ப அவங்க நல்லதுக்காக தான் போறாங்க. ஒரு 1000 பேருக்கு வந்து ஒரு அன்னதானம் எல்லாம் கூட போட்டிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஏன் ரிட்டர்ன்ல வரும்போது வந்து அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கணும்? இப்ப என்னன்னா நம்ம அறியாமலே நம்ம ஒரு விஷயம் வந்து நல்லதுங்கிற பேர்ல வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இந்த எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி தான், 1 lakh நமக்கு வேணும் அப்படிங்கிறக்காக கடனை திரும்ப திரும்ப வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான். அப்ப நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கூட நம்ம நல்லதுன்னு நினைச்சு செஞ்சுட்டு கூடிய பல்வேறு விஷயங்கள் கூட பாத்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாமலேயே நமக்கான பல்வேறு விதமான பாதிப்புகளை வந்து கொடுத்துட்டு இருப்போம். அப்ப அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு நல்லது செய்யக்கூடியது எது, கெட்டது செய்யக்கூடியது எது. கெட்டதுல இருந்து நம்ம தூரமா இருக்கணும், நல்லது செய்யக்கூடியதுல நம்ம அட்டாச்மெண்ட்ல இருக்கணும். அப்ப எது நம்ம செய்யணும் செய்யக்கூடாது, எந்த மாதிரியான விஷயம்லாம் நமக்கு பாதிப்புகளை கொடுக்கும், எந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு வந்து மேன்மையான தன்மைகளை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கிளாஸ்ல வந்து பார்ப்போம். இது வந்து வெறும் பொருளாதாரம், குடும்பம் சார்ந்த நம்முடைய தனி மனித சுதந்திரம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கிடையாது. ஒரு மனிதர்களுக்கு வந்து பொதுவாக எதனாலெல்லாம் வந்து உடல் சார்ந்த ப்ராப்ளம் வந்து வரலாம், அப்ப எதை ஃபாலோ பண்ணிக்கணும், எதை அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம அதுல வந்து பார்ப்போம். அதுல நம்ம பிரத்யேகமா பாத்தீங்கன்னா இப்ப இந்த வரக்கூடிய திதிகரணம் யோகம் வகுப்பு முடிஞ்சதுக்கு முன்னாடி எக்ஸ்க்ளூசிவாவே நம்ம மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற வகுப்பு வந்து பார்ப்போம். அந்த கிளாஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு முன்னாடி தனியா ஒரு கிளாஸ் இருக்கும். அது வந்து ஒரு 1 month 2 month class வந்து தனியா வந்து இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மருத்துவம் சார்ந்து மட்டுமே பார்ப்போம். இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, ஒருத்தர் வந்து ஆங்கில மருத்துவத்தை வந்து ஒரு 10 வருஷம் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க, சரியாயிரே சரியா இருக்காது. ஒரு சில வந்து இந்த மற்ற மாற்று மருத்துவ முறையில வந்து சித்தாவோ, ஹோமியோபதி, அக்குபஞ்சர், வர்மா, ஃப்ளவர் ரெமடி இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல இருக்கிறவங்களும் ஒரு சிலருக்கு வந்து ரிசல்ட் இருக்காது. இப்ப யார் எந்த மாதிரியான மருத்துவ முறையில வந்து அணுகணும், யாருக்கு எப்ப வந்து பிரச்சனை வந்து சரியாகும், அல்லது இன்னும் ஒரு சிலர் வந்து இருப்பாங்க, எல்லா ரிப்போர்ட்டும் எடுத்து பார்ப்பாங்க, எல்லாமே கரெக்டா இருக்கும். ஆனா அவங்களுக்கு உடல்லயும் மனதிலையும் பிரச்சனை இருக்கும். ஏன் எதுக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அந்த மாதிரி கண்டுபிடிக்காம போறதுக்கு காரணங்கள் என்ன, எந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தா அது மாதிரி கண்டுபிடிக்க முடியாம போகக்கூடிய தன்மைக்கு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஆளாக்கப்படுவோம்.
அது ஏன் வந்து கண்டுபிடிக்காம போகுது, ஏன் வந்து இந்த குறிப்பிட்ட மருத்துவ முறையில் வந்து ஒருத்தவங்களுக்கு பலன் கொடுக்கறது இல்லை, இப்போ எந்த மாதிரியான மருத்துவ முறையில் வந்து அவங்க அணுகணும், இந்த மாதிரி வேணா ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான விஷயங்கள் எல்லாமே நம்ம அந்த மருத்துவம் ஜோதிடம் அப்படிங்கிற வகுப்புகளை வந்து நம்ம எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்ப்போம். இந்த மாதிரி இந்த ஜோதிடம் சார்ந்து தான், ஆனால் எல்லாமே வந்து வாழ்வியலுக்கான வகுப்புகள். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு தனி பேட்டர்னை வந்து தெரிந்து கொள்ளும் போது நம்ம ஃப்ளவர் ரெமடி பற்றி நம்ம என்னதான் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் நம்ம எடுக்கிறோம், நிறைய விஷயம் வந்து சேஞ்ச் ஆகுதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு தெரியாம அந்த E2PD சொல்லக்கூடிய எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்டல் ப்ராக்டிகல் டிஃபிகல்டிஸ் அப்படிங்கிறது நம்ம அறியாமலே நமக்கான தாக்கங்களை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கோம். அது எப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வாழ்வியல் வகுப்புல ஜோதிடம் அப்படிங்கிற பெயர்களை வந்து நம்ம மிக எளிமையாக தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம இந்த ஸ்லைடுலேயே போட்டிருப்போம், ஜோதிடத்தை பத்தி எதுவுமே தெரியாதவங்க, நம்பிக்கை இல்லாதவங்க, பிடிக்காதவங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம். அப்ப அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஓகேவா இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களோ மற்ற உறுப்பினர்களுக்கோ உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ பயன்படுத்திக்கலாம். அதுலேருந்து வந்து ஒரு மேன்மையான நிலை வந்து நம்ம அடையலாம். இல்லை சார் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் அது எங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து ரொம்ப ஃபீல் ஆகுது, இல்லை ஒரு நெகட்டிவான தன்மை மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து அப்ரூட்டா வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் மட்டும் கிடையாது, யாராக இருந்தாலும். ஆனால் அதை நம்ம தெரிந்து கொள்ளும் போது நமக்கு கிளாரிட்டி, மெச்சூரிட்டி வந்து வந்துடும். அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி. ஏன்னா அங்கே நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். ஸ்டார்டிங் சொன்னது போல செய்ய வேண்டிய விஷயங்களை எது நம்ம செய்யாம இருக்கோம், செய்ய வேண்டாத விஷயங்கள் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோமோ அதை ஸ்டாப் பண்ணிக்கணும். எந்த விஷயங்களை செய்யணுமோ அதுக்கான முயற்சிகளை எடுத்து வந்து நம்ம செய்முறையில கொண்டு வரணும். அப்ப நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிற ரெண்டு விஷயங்களை பத்தி நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய வகுப்பாக தான் அந்த வகுப்புங்கிறது வந்து இருக்கும். சரிங்களா? அதனால வந்து நீங்க பொறுமையா கூட முடிவு எடுத்துட்டு கடைசியா உங்களுக்கு 7ஆம் தேதியோ அல்லது 8ஆம் தேதியோ உங்க மைண்டுக்கு என்ன தோணுதோ அது பிரகாரம் நீங்க வந்து செயல்படலாம். சரிங்களா? எதையும் வந்து எடுத்த கவுத்துன்னு சொல்லி நீங்க உடனடியாக முடிவு எடுக்கணும், உடனே வந்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. சரிங்களா? Okay, thank you ma'am. Yes, வேற யாருக்காவது வந்து இன்றைய வகுப்பு சார்ந்து வந்து கேள்வி சந்தேகம் இருந்தால் வந்து கேளுங்க. அதே போல திதிகரணம் யோகம் வகுப்பு வந்து ஜூலை மாதத்தில் வரும். இது எவ்ரி டியூஸ்டே அல்லது வந்து எவ்ரி வெனஸ்டே வந்து கிளாஸ் இருக்கும். இந்த ஜோதிடம் தெரிந்த நபர்களுக்கு நான் வந்து ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் வந்து கேட்டிருக்கேன் எல்லாருக்கிட்டும். என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் யார் யார்கிட்ட எங்கெங்க படிச்சிருப்பீங்க, ஜோதிடம் என்னென்ன கான்செப்ட் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் தெரியாது. ஆனால் நான் எடுக்கக்கூடிய அந்த வகுப்புல பொறுத்தவரையில நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், அதை மட்டும் தான் புரிஞ்சுக்கணும், அதுல இருந்து மட்டும் தான் கேள்வி சந்தேகங்களை வந்து நீங்கள் கேட்கணும். நீங்கள் ஆல்ரெடி தெரிஞ்சு வச்சிருக்கிறது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஒன்றும் புரியாது, அல்லது நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷன் வந்து ஏற்படலாம். அதனால ஜோதிடம் தெரிந்த நபர்களுக்கான ரிக்வெஸ்ட்டை தான். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருந்து அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே வந்து நீங்கள் எடுத்து ஓரமாக எடுத்து நீங்கள் மூட்டை கட்டி வச்சிடணும்.
நம்ம ஃப்ளவர் ரெமடி இண்டிவிஜுவல் கிளாஸுக்கு சொன்ன மாதிரி தான். ஃப்ளவர் ரெமடி கிளாஸ்ல என்ன சொல்லியிருப்போம்? அறிவை வந்து நீங்க பயன்படுத்தாதீங்க, மூட்டை கட்டி எடுத்து வச்சிருங்க, நான் சொல்லக்கூடிய மட்டும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயங்களை தவிர்த்து மீதி ஏதேனும் ஜோதிட தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலோ, நீங்கள் பயின்று இருந்தாலோ அத்தனை விஷயமும் நீங்க மூட்டை கட்டி எடுத்து தனியாக ஒதுக்கி வைக்கவும். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க சரியான தன்மையில புரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணா மட்டும் போதும். இது வந்து sincere and final request for ஜோதிடம் தெரிந்த நபர்களுக்கு. இல்லை சார், நான் திரும்ப திரும்ப அப்படியே தான் வந்து நான் போவேன் செய்வேன் அப்படின்னு சொல்லி யாராவது வந்து நீங்க வகுப்புல வந்து இருந்தீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய பணங்களை வந்து நீங்க திரும்ப பெற்றுக்கலாம், வகுப்புல இருந்து தாராளமாக வெளியேறிக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் எடுக்கக்கூடிய இந்த வகுப்பு அப்படிங்கிறது ஜோதிடம் தெரிந்த நபர்களுக்கான வகுப்பு கிடையாது. எதுவுமே எனக்கு ஜோதிடம் தெரியாது, ஜோதிடத்து மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது, எல்லாமே வந்து சும்மா பொய், இதுல வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான். அதாவது வாழ்வியல் சார்ந்த வகுப்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாரும் வந்து ஒரு ஒரு பொது மனிதனாக தான் அந்த வகுப்புல வந்து கலந்துக்கணும். அப்ப மட்டும்தான் அது எப்படி வந்து நான் ஒவ்வொரு முறையும் இந்த ஜோதிடம் சார்ந்த வகுப்பு கிடையாது, வாழ்வியல் சார்ந்த வகுப்பு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். திரும்ப ஜோதிடம்ங்கிற கான்செப்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஜோதிடரா மட்டும்தான் நீங்க அணுகுவீங்க. அது வாழ்வியல் சார்ந்து எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற தன்மை ஒரு துளி அளவு கூட புரியாம போயிடும். அதனால ஜோதிடம் தெரிந்த நபர்கள் தயவு கூர்ந்து நான் சொல்லிருக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் மைண்ட்ல பதிவு பண்ணிக்கிட்டு அதே தன்மையோட வந்து நீங்க வகுப்புல வந்து கலந்துக்கலாம். இடையில வந்து யாருக்காவது வந்து எனக்கு வந்து புரியல சார், அல்லது வந்து எனக்கு இந்த கிளாஸ்ல வந்து தொடர்வதற்கு வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா தாராளமா யாரா இருந்தாலும் கிளாஸ்ல இருந்து வெளியேறிக்கலாம். அதுல எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் வந்து கிடையாது. ஏன்னா நான் சொல்லக்கூடிய பேட்டர்னை சரியான தன்மையில வந்து கொண்டு வரணும். அதற்கேற்ற தகுதிகளும் கொடுப்பினைகளும் யாருக்கு இருக்கோ அவர்கள் மட்டும் அந்த வகுப்புல இருந்தா போதும் கடைசி வரையில. அது ஈவன் ஒரே ஒரு நபரா இருந்தாலும் சரிதான், அவர்களுக்கு மட்டும் வகுப்புல நம்ம எடுத்துக் கொடுக்க தயாரா இருக்கும். அதனால வந்து தயவு கூர்ந்து வந்து அந்த நம்ம சொல்லக்கூடிய வகுப்புகள்ல நம்ம என்ன சொல்றோமோ அந்த விஷயங்களை நீங்க அப்ளை பண்ணி கரெக்டா வந்து நீங்க தெளிவா பார்த்தீங்கன்னா இது வரல உங்களுக்கு ஃப்ளவர் ரெமடியில நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம், அற்புதங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அதை காட்டிலும் இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல வந்து இருக்கக்கூடிய அதே விஷயங்கள் தான் அறிவை பயன்படுத்தி எப்படி வந்து நீங்க தெளிவடையணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா வந்து இந்த திதி கரணம் யோகம் வகுப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே போல இந்த திதி கரணம் யோகம் வகுப்பு படிக்கக்கூடிய நபர்கள் அந்த வகுப்பு முடிஞ்சதுக்கு பின்னாடி அடுத்ததாக வரக்கூடிய மருத்துவ ஜோதிட வகுப்புலையும் வந்து நிச்சயமா கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த திதி கரணம் யோகம் வகுப்புல நம்ம என்ன வந்து மருத்துவம் சார்ந்து வந்து பேசிக்கா சொல்லி கொடுக்குறோமோ அதை வந்து முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா மருத்துவ ஜோதிட வகுப்புலயும் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ஈஸியா வந்து இருக்கும். அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஃப்ளவர் ரெமடி வந்து நீங்க யாருக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்கலாம், அல்லது எந்த மருத்துவ முறையில வந்து நீங்க அணுகணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு புதிய தெளிவுங்கிறது வந்து கிடைக்கும். நீங்க ஒரு டாக்டரா இருக்க வேணாம், ஒரு லேப் அசிஸ்டண்டா வந்து இருக்க வேணாம், ஒரு ரிப்போர்ட்டை எடுக்க வேணாம்.
டாக்டர் கிட்ட போகாம ஒரு ரிப்போர்ட் எடுக்காமலேயே யார் யாருக்கு எந்த மாதிரியான பிரச்சனை வந்து எப்பப்போ வரும், அதை எப்படி வந்து நம்ம டீல் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து எந்த லேப் ரிப்போர்ட் வேணா எடுத்துக்கலாம், எந்த டாக்டர் வேணாலும் நீங்க போய் பார்த்துக்கலாம். அப்ப நம்ம அந்த அறிவு சார்ந்த தெளிவான சிந்தனைகளோடு நம்ம அணுகும்போது பல்வேறு மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வந்து சேமிக்கப்படும். பல்வேறு உடல் மனம் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது நீண்ட நாட்கள் எல்லாமே மிக குறுகிய நாட்கள்ல மிக எளிமையாக தீர்வுகளை காண முடியும். அதுக்கு நம்ம அந்த மருத்துவ ஜோதிடம் வகுப்பு படிச்சா மட்டும்தான் சாத்தியம். அதனால தொடர்ந்து அந்த திதிகரண யோகம் வகுப்பு படிக்கக்கூடிய நபர்கள் மருத்துவ ஜோதிடம் வகுப்புகளும் வந்து படிப்பதற்கு வந்து நீங்க தயாராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய முழுமைத்தன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ப்ரீ ரிக்வெஸ்ட். இந்த வகுப்புல வந்து நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா எப்படியெல்லாம் இருக்கணும், என்னென்னலாம் ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறிய அறிவிப்பு மட்டும்தான். Okay, thank you all, thank you so much. மீண்டும் நாளை வகுப்புல என்ன கண்டென்ட்டை பார்க்க போறோம் அப்படிங்கிற சொல்லியிருப்போம். அதனால வந்து ஆன் டைம்ல வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு வகுப்பு வந்து நான் 8 o'clock முடிக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் நினச்சேன். பட்டு ஒரு சில காரணங்களால் வந்து திரும்ப திரும்ப ஒரே விஷயங்கள் நம்ம சொல்றது எதுக்குன்னா ஒவ்வொருத்தரும் பேலன்ஸ்ட் ஆகணும், புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால நம்முடைய நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து போகுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நாளை வகுப்பாவது நம்ம ஒரு 7:30 அல்லது 7:45 அல்லது 8 o'clock முடிகிற மாதிரி பார்த்துக்கலாம். Thank you all. Thank you so much. Have a nice day. Good night.
Thank you sir. Good.